சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. திருநாவுக்கரச பெருமான் சமணத் துறவிகளினுடைய தூண்டுதலால் விதவிதமாக அரசரால் தண்டிக்கப்பட்டு அந்த தண்டனைக்கு அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய எல்லா முயற்சிகளும் இறைவனுடைய அருளினால் ஒன்றுமில்லாமல் போகி அவர் ஒவ்வொன்றிலும் இருந்து தப்பித்து வருகிறார் அப்படிங்கிறத பார்த்து கொண்டே வந்தோம். சுண்ணாம்பு காலவாயில் போட்டாங்க, மாசில் வீணையும் மாலை மருதமும் அப்படின்னு பாடிக்கொண்டு வந்து விட்டார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி யானையை வந்து விட்டு மோத சொல்லி பார்க்குறாங்க. அஞ்சுவது ஒன்றில்லை அஞ்ச வருவதும் இல்லை அப்படின்னு அந்த யானையை எதிர்த்து நின்னார். கடைசியில் யானை அவருக்கு மண்டியிட்டது. அவரை அடிப்பதற்காக அல்லது அவரை துன்புறுத்துவதற்காக யார் தூண்டி விட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்லா அந்த யானை பாடம் புகட்டியது அப்படிங்கிற கதையெல்லாம் பார்த்தோம். அடுத்தது அவர்களுக்கு இது பத்தலை, இப்போவும் அவங்க வந்து தன்னுடைய முயற்சியில் தோல்வி பெற்றார்கள் அப்படிங்கிறத ஒத்துக்கலை. ஏன்னா அவ்வளவு அகங்காரம் இருக்குது. அகங்காரங்கிறத விட அவ்வளவு ஒரு தன்னுடைய நிலை, அதாவது அரசர் தனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதையான நிலை இருக்கு இல்லையா, அது போயிடுமோ அப்படின்னு ஒரு பயம், இன்செக்யூரிட்டி. அதனால் எப்படியாவது அதை தக்க வச்சுக்கணும், அதுக்காக துர்போதனைகள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கணும். ஏன்னா ஒரு தடவை ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் விட முடியாது. கெட்ட விஷயங்கள் இப்படி ஆரம்பித்த விஷயங்களை அப்படியே போட்டுட மாட்டாங்க. எப்படியாவது தான் வந்து சொல்கிறது கரெக்டு அப்படிங்கிறத நிலைநிறுத்தணும்னு பார்ப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி அரசருக்கு சொல்கிறாங்க, இந்த ரெண்டில் தப்பிச்சிட்டாரு, இது கூட வந்து எங்கள் சமணப்பள்ளியில் படித்திருக்கிற கூடிய ஒரு விஷயங்களை வைத்துத்தான் அவர் வந்து தப்பித்திருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இப்போது நல்ல நடு கடலில் கொண்டு போய் கல்லை கட்டி போட்டுருங்க அவரை. அப்போ இவர் வந்து கல் முழுகும், அதனால் இவரும் செத்து தானே போகணும், நீந்த கூட முடியாது இல்லையா அப்படின்னு ஒரு யோசனையை கொடுக்கிறார்கள். இந்த பிரகலாதனுக்கு கொடுத்த தண்டனை மாதிரியே இவருக்கும் அந்த மாதிரியான ஒரு தண்டனையை கொடுக்குறாங்க. எதுக்காக இவ்வளவு ஒரு கோரமான தண்டனை எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா, தன்னுடைய கொள்கைக்கு யார் ஒத்து வரவில்லையோ அவர்களை இல்லாமல் செய்வது அப்படிங்கிற ஒரு துர்புத்தி தான் காரணம். எதிர்த்த கொள்கை இருக்கிறவனோடு கூட ஒரு வாதம் செய்து அந்த கொள்கையை எதனால் நாம் அதிலிருந்து மாறுபடுகிறோம் அல்லது எது சரி எது தவறு அப்படின்னு ஒரு வாதத்தினால் அதை ஜெயிக்க வேண்டுமே அல்லாமல் இப்படி தண்டனையினாலும் கொலையினாலும் ஒருவரை ஜெயிப்பது அப்படிங்கிறது மிக கொடுமையான ஒரு விஷயம். அதுதான் அந்த காலகட்டத்தில் நடந்து கொண்டு இருந்தது. இவர்கள் சொன்னதை அந்த ராஜா தான் எப்படியும் கேட்பார். அதனால் அவர் என்ன பண்ணுறார், கட்டளை இடுகிறார், ஒரு கல்லை கட்டி திருநாவுக்கரசரை நடுக்கடலில் கொண்டு போட வேண்டும் அப்படின்னு. என்ன அவருக்கு ஏதாவது பயம் வந்திருக்குமா அப்படின்னா, நமக்கு இந்த நம்மளுடைய துன்பம் ஒரு எல்லைக்கு மீறி போய்விட்டது என்றால் ரெண்டு கையும் தூக்கிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் ஈஸ்வரோ ரக்ஷது அப்படின்னு உக்காந்துட்டு இருக்க வேண்டியது தான். திரௌபதி என்ன பண்ணினா, ஒரு பெண்ணுக்கு வரவேண்டிய மிக மோசமான ஒரு நிலை, அந்த நிலையில் அவள் வேறு யாரையும் அழைக்க முடியாது, அழைத்தும் பிரயோஜனம் இல்லை, கிருஷ்ணான்னு கையை தூக்கினா. அதுக்கப்புறம் கிருஷ்ணருடைய அந்த பிரபாவத்தை நாம் அனைவரும் அறிவோம். அந்த மாதிரி ஒரு பக்தி மிக அதிகமாக இருக்கும் பொழுது அந்த பக்தனுக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்களை பக்தன் தானாக சமாளிக்க முடியாதுன்னு இறைவனுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் அவனுடைய குரலுக்கு ஓடி வருவார் அப்படிங்கிறது தான் எல்லா பக்த சரித்திரங்கள்லையுமே நாம் பார்க்குறோம். நடு கடலில் போட்டிருக்காங்க, ராட்சத அலைகள், மிக ராட்சச திமிங்கலங்கள் வேற இருக்குது. வாயை திறந்தால் உள்ளே போயிடும், எல்லாம் இருக்கிற அத்தனை சாமானும் உள்ளே போயிடும், அவ்வளோ பெரிய திமிங்கலங்கள் இருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு இடத்துல கொண்டு போய் அவரை கொண்டு விட்டுட்டாங்க. இவர் என்ன சொல்கிறார், எனக்கு எந்த பயமும் இல்லைப்பா, நான் ஒரு மருந்து வச்சுருக்கேன், அந்த மருந்தை நான் பாட்டுக்கு எடுத்துக்கொண்டே இருப்பேன், அந்த மருந்து என்னை காப்பாற்றும். என்ன மருந்துன்னா நமசிவாய, அதுதான் மருந்து. சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. அவரே ரெக்கார்ட் பண்ணியிருக்கார். நீ என்ன நல்லா கைத்தெல்லாம் போட்டு கட்டி கடல்ல போய் பாய்ச்சுப்பா, எனக்கு என்ன, நற்றுணையாவது நமச்சிவாய.
இந்த உலக விவகாரங்களில் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது இந்த ஒரு பாடலை ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொண்டே இருக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயம் இருக்கே, இந்த விஷயம்தான் பெரிய கடலே. இந்த விஷயம் வந்து விஷக்கடல், சாதாரண கடல் இல்லை. விவேக சூடாமணியில் ஆச்சாரியர் சொல்கிறார், இந்த விஷயங்கிற விஷக்கடலில் அவன் தினம் முழுகி முழுகி எழுந்துக்கிறான். அதனால் ரொம்ப கீழான நிலைக்கு அவன் போய்விடுகிறான். அதுதான் அவன் பந்தத்தில் மாட்டிக்கொண்டதனால் ஏற்படக்கூடிய ஒரு பிரயோஜனம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த விஷய விஷக்கடலில் அவன் மாட்டிக்கொள்வது தான் அப்படின்னு ஆச்சாரியர் சொல்கிறார். அதனால் இந்த பாடலையே நம்ம வந்து டெய்லியே சொல்லலாம். நான் இந்த வந்து என்னை எவ்வளவு பெரிய விஷயத்துக்குள்ளே மாட்டி விட்டு என்னை உள்ளே அமுக்கி விட்டாலும் நான் வந்து வெளியில் வந்துடுவேன். ஏன்னா எனக்கு நற்றுணையாவது நமச்சிவாயவே. நெஞ்சத்தில் நாமம் இருக்கும் பொழுது ஒரு விஷயத்திற்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. அதனால தான் அவர் சொன்னார், அஞ்சுவது ஒன்றில்லை அஞ்ச வருவது ஒன்றில்லை. என்னெல்லாம் யாராலையும் பயமுறுத்த முடியாதப்பா, நான் பயப்படுற ஆளே கிடையாது. திமிரில் சொல்கிறது இல்லை, இது அகங்காரத்தில் சொல்கிறது இல்லை, இது நம்பிக்கையில் சொல்கிறது, ஸ்ரத்தையில் சொல்கிறது, தைரியத்தில் சொல்கிறது. எனக்கு இருக்கார் என்னுடைய பகவான், எனக்கு காப்பாற்றுவார் அப்படின்னு ஒரு தைரியத்தில் சொல்கிறது. அந்த தைரியம்தான் நமக்கு வேணும். உலக வாழ்க்கையை எதிர்கொள்ளும் பொழுது இந்த தைரியம்தான் நமக்கு வேணும். இப்படி எழுதி சொல்லிட்டார் அவர். இந்த பாடலெல்லாம் பாடுறார். அந்த நடுக்கடலில் அவருக்கு வேறு யார் துணை? பகவான் தான் துணை. பகவான் என்ன பண்ணுவார்? ஆஹா திருநாவுக்கரசா, நீ நடுக்கடலில் இருக்கியா, என் கையை பிடிச்சிக்கோவா, இந்த பக்கம் போகலாம் அப்படின்னா கூட்டிகிட்டு போவார். அவர் என்ன பண்ணுறார்? வருணனை அனுப்புகிறார். நீ என்ன பண்ண, அழகாக அந்த கல்லை தெப்பமாக்கிடு, தெப்பமாக்கி நேராக கொண்டு போய் கரையில் தள்ளு அவனை, அதுதான் நான் உனக்கு இடக்கூடிய கட்டளை அப்படின்னு பகவான் வந்து வருண பகவானை அதற்காக அவர் வந்து ஆர்டர் பண்ணுறார். நீங்கள் நீ போய் பண்ணு அப்படின்னு. ஏன்னா கல் எல்லா கல்லும் முழுகணும், அதுதான் அதுக்கான ஒரு தன்மை இல்லையா? கல்லுனா முழுகணும் அப்படின்னு. ஸ்ரீராமர் வந்து அந்த பாலம் கட்டும் பொழுது, சேது பாலம் கட்டும் பொழுது கற்கள் மூழ்காமல் இருப்பதற்கு ராமநாமம் அந்த கல்லை மிதக்கச் செய்தது அப்படின்னு நாம் பார்க்குறோம். ஒவ்வொரு கல்லுலேயும் ராம ராமன் எழுதி எழுதி போட்டாங்களாம். அந்த கல்லெல்லாம் மிதக்க ஆரம்பிச்சுதான், அப்படியே நடந்து போனாங்களாம். அலையில் கல் மிதக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சும்மா ஒரு சாதாரண தண்ணியில் கல் மிதக்கிறதுனா கூட நம்ம ஏதாவது கொஞ்சம் ட்ரிக் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். அலை அப்படி கிடையாது. அலையோட ஃபோர்ஸ் கிராவிட்டிக்கெல்லாம் தாண்டி அந்த கல் மிதக்கணும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு தெய்வீகமான விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அப்போ அந்த கல்லை வந்து மிதக்க வச்சு இவரை கொண்டு வந்து கரையில் சேர்க்கிறார் வருண பகவான். இதை சேக்கிழார் எப்படி சொல்கிறார்? நான் சேக்கிழார் சொல்கிறதுனால தான் நமக்கு தெரியறது இது வருண பகவான் பண்ணியிருக்கார் இந்த வேலையை அப்படின்னு.
எப்படா இந்த இவர் வாகீசருக்கு வந்து நம்ம சேவை பண்ணுறது அப்படின்னு வருணன் காத்து கொண்டு இருந்தானோ, இவருக்கு வந்து நம்ம ஏதாவது சேவை பண்ண மாட்டோமான்னு. சுவாமி சொன்ன உடனே இவர் என்ன பண்ணிட்டார்னா அந்த கல்லை அப்படியே தெப்பம் மாதிரி ஆக்கிட்டாராம். தெப்பம் மிதந்து தானே வரும், நம்ம கோவில்லெல்லாம் பார்த்துருக்கோம், நல்லா ஜெகத் ஜோதியாக இருக்கும் தெப்பம். இப்போல்லாம் தண்ணி இருக்கிறது இல்லை, பாதி நேரம் தெப்பத்தை வந்து கேன்சல் பண்ணிடுறாங்க. அதனால் நல்லா தண்ணி இருக்கணும், நிறைய தெப்ப விழாக்கள்லாம் பார்க்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். அப்படியே கண்கள் வந்து கண்ணுக்கு விருந்து மாதிரி இருக்கும் இல்லையா அந்த தெப்பமெல்லாம். அந்த மாதிரி இந்த தெப்பத்தை கல்லை வந்து தெப்பமாக்கி அந்த தெப்பத்தை மிதக்க வைத்து அதையே ஒரு பல்லக்கு மாதிரி அவரை வந்து கொண்டு வந்து சேஃபாக லேண்ட் பண்ணி விட்டுடுத்து அப்படின்னு யார் சொல்கிறார்? சேக்கிழார் சொல்கிறார். திருப்பாதிரி புலியூரில் கொண்டு வந்து சேர்த்துது. இப்படி ஒரு ஆள் வந்து கல்லில் மிதந்து வந்து இறங்கி வந்து தரைக்கு வந்தாருனாக்கா ஊரே வந்து திரண்டு பார்க்காதா? ஒருத்தர் பார்த்த உடனே ஊர் பூரா போய் சொல்லிடுவார். சொல்லிட்டு என்ன ஆகும், எல்லாரும் வந்தாங்க பார்க்கறதுக்கு. என்னடா அது கடல் இப்படி கொந்தளிச்சுண்டு கடல் அலையலையாக இருக்குது, இதில் போய் ஒரு கல்லில் கட்டப்பட்ட ஒரு சிவனடியார் இவ்வளவு ஒரு பக்திமானாக இருக்கிறார், இவரை வந்து அந்த கல் வந்து முழுகடிக்காமல் கல்லும் சேர்ந்து மிதந்து வந்து இங்கே அழகாக வந்து சேர்ந்துருக்கே அப்படின்னு அவரை பார்த்த உடனே ஹரஹர சிவசிவான்னு கோஷம் போட்டுக்கொண்டு எல்லோரும் நமச்சிவாய நாமத்தை சொல்லிக்கொண்டு இந்த இன்னொரு பிறவியை எடுத்த இந்த மகாத்மாவை பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து அவரை பார்க்கிறார்கள். அவரே சொல்றார், ஈன்றாளுமாய் எனக்கு எந்தையுமாயுடன் தோன்றினாய் அப்படின்னு. எனக்கு தாய் தந்தை எல்லாம் நீதானப்பா, தந்தையாக எனக்கு நீ என்னை மறுபடியும் பிறவி ஒன்று கொடுத்திருக்கிறாய் அப்படின்னு மனதார நன்றியோடு அந்த சுவாமி கிட்ட வந்து அவர் அந்த பிரார்த்தனையோடு அந்த சுவாமி கிட்ட சொல்றார். திருப்பாதிரி புலியூர்ல இந்த விஷயத்தை சொல்றார். அவர் இன்னும் மேலே சொல்றார், புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாத இருக்க வரம் தர வேண்டுமிவ் வையகத்தே தொழுவார்க்கு இறங்கி இருந்து அருள் செய். இதெல்லாம் வந்து கண்ணில் ஜலம் வராமல் நம்மளால் இந்த பாட்டை பாட முடியாது. என்னெல்லாம் கேட்குறார் பாருங்க. நான் என்னவா வேணால் பிறந்துட்டு போகிறேன்ப்பா, மாணிக்க வாசகர் சொன்னது மாதிரி புல்லாய் பூடாய் புழுவாய் பல்விருகமாயின்னு சொன்னது மாதிரி இவர் சொல்கிறார், நான் புழுவாக பிறந்தா கூட பரவாயில்ல, உன்னை நான் மட்டும் மறந்துடக்கூடாது, உன் அடியில் நான் புழுவாக இருந்துக்கிறேன், எனக்கு வேற எங்கேயான போட்டுறாது. உனக்கு எத்தனையோ புஷ்பம் போடுவா இல்லையா, அந்த புஷ்பத்துக்குள்ளே ஒரு புழுவாக இருந்து உன் அடியை ஸ்பரிசம் பண்ணிட்டு நான் அப்படியே இருந்துடுறேனேப்பா, எனக்கு வெளியில் கொடுத்துடாத. அந்த புழுவை ஏதோ ஒரு அழுகின காய்கறி, அழுகின புண்ணு, அழுகின மாம்சத்தில் இருக்கிற புழுவாக என்னை ஆக்கிடாத, புஷ்பத்தில் இருந்து அது உன்னோட காலடியில் வரட்டுமே அப்படின்னு கேட்குறார். வழுவாது இருக்க, அந்த காலை விட்டு நான் நகர்ந்துடக்கூடாது, அப்படியே இருக்கணும், உன்னோட காலடியிலேயே இருந்து கொண்டு இருக்கணும், அந்த வரம் கொடு. வையகத்தில் நான் இருக்கணும், இந்த உலகத்தில் நான் பிறக்கணுமா இருந்தால் நீ எனக்கு இந்த வரத்தை நீ கொடுக்கணும் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, தனக்கு மட்டும் கேட்கல அவர், வையகத்தே தொழுவார்க்கு இறங்கி அருள் செய். நம்ம எல்லா பிரார்த்தனையுமே எனக்கு கொடு, எனக்கு கொடு, எனக்கு வேணும், எனக்கு வேணும்னு கேட்கறதே கிடையாது. அடியார்கள்லாம் யாருமே அப்படி கேட்கறது கிடையாது. எல்லாருக்கும் நல்லது பண்ணு, அதனால தான் அவர்கள் அடியார்களாக இருக்கிறார்கள். இப்படி அவர் வந்து அந்த திருப்பாதிரி புலியூரில் அவர் இது மாதிரி இறைவனை தொழுது கொண்டு இருக்கிறார். அப்போ இந்த ராஜாக்கு விஷயம் போகிறது, என்னடா அது நம்ம வந்து கல்லில் கட்டி போட்டோமே, அந்த ஆள் போயிட்டாரா அப்படின்னு ஒரு கேட்க மாட்டாரா ராஜா? கேட்குறார். கேட்டால் என்ன நடக்குது? இல்லை இல்லை, அவர் நல்லா ஜம்முன்னு பழைச்சி வந்து அழகாக திருப்பாதிரி புலியூரில் கரை சேர்ந்துட்டார், அவர் அங்கே இருக்கார் இப்போது, சுவாமியை பார்த்து பாடிண்டு சுவாமிக்கு கைங்கரியங்கள்லாம் பண்ணிட்டு அவர் நல்லா தான் இருக்கார் அப்படின்னு. அப்போ தான் இந்த ராஜாவுக்கு கொஞ்சமாவது உரைக்கிறது, இத்தனை தண்டனை கொடுத்து ஒரு மனிதன் அதிலிருந்து தப்பித்திருக்கிறான் அப்படின்னா, விஷம் கொடுத்தாலும் அவர் வந்து சாகலை, சுண்ணாம்பு காலவாயில் போட்டாலும் சாகலை, யானையை மிதிக்க விட்டாலும் சாகலை, கல்லை கட்டி கடலில் போட்டாலும் சாகலை, அப்படி எதுனாலையுமே ஒரு மனிதனை நம்மால் எதுவும் ஹிம்சிக்க முடியலை அப்படின்னு சொன்னால் அவர் சாதாரண ஒரு மனிதனாக இருக்க முடியாது அப்படின்னு அந்த ராஜாவுக்கு புரிஞ்சிடுது. அதனால் என்ன பண்ணார் அப்படின்னா, அவரை நேராக போய் பார்க்கறதுக்காக போனார். போகிற வழியெல்லாம் பார்க்குறார். அந்த திருப்பாதிரி புலியூர் மக்கள் எல்லாம் அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், அவரை பற்றியே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு சிவபக்தர், இப்படி சிவபெருமான் அவருக்கு அருள் பண்ணியிருக்கார் அப்படின்னு பேசிக்கொண்டிருக்கிறார். அதை பார்த்து கொண்டே இப்போ வெக்கமாக இருக்குது அந்த ராஜாக்கு, என்னடா இது இப்படி பண்ணிட்டோமே, நம்ம இவங்களை பேச்சை கேட்டு நம்ம இப்படி பண்ணிட்டோமேன்னு ஒரு வெக்கத்தோடு தான் போய் பார்க்குறார். அப்புறம் அவரை வந்து அவரை அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறார். திருவதிகை, அந்த திருவதிகைக்கு திருநாவுக்கரசர் வருகிறார். திருவதிகைக்கு வரும்பொழுது அவர் நல்ல நீர் பூசிய திருமேனி, ருத்ராட்சம் எல்லாம் அணிந்து கொண்டு எப்பொழுதும் ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்து அவர் வந்து சுவாமியை வணங்கி ஏழை திருத்தாண்டகம் அப்படிங்கிற ஒரு அருமையான பாடலையும் பாடி அரசர் மன்னிப்பு கேட்க அவருக்கும் மன்னிப்பும் கொடுத்து, தொடர்ந்து நீ வந்து இந்த மாதிரி துர்போதனைகளை எல்லாம் கேட்காம நல்லோர்கள் இணக்கத்தோடு நீ இருந்து நீ ஒரு நல்ல சத்சங்கமாக இந்த நாட்டில் உள்ள நல்லது கெட்டதுகளை எல்லாம் பார்த்து கொண்டு நல்ல ஆட்சி நடத்த வேண்டும் அப்படின்னு அவர் வந்து அவருக்கு ஒரு அறிவுரையும் சொல்லி, அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அந்த திருவதிகையிலேயே அவர் வந்து இருந்தார். அதுக்கப்புறம் அக்கா திலகவதி கிட்ட அவர் வந்து உத்தரவு கேட்டார். கொஞ்சம் நான் யாத்திரையெல்லாம் போகணும்னு ஆசைப்படுறேன், அதுக்காக நீ எனக்கு உத்தரவு கொடு அப்படின்னு அக்கா கிட்ட கேட்குறார். அக்காவும் சரி நீ போயிட்டு வா அப்படின்னு அவருக்கு ஒரு அனுமதியை கொடுக்கிறார்.
அக்கா அனுமதி கொடுக்கிறார். கூடவே கேட்குறார், நீங்கள் எங்கே போகணும்னு நினைக்கிற, என்ன பண்ணணும்னு நீ நினைக்கிற, எதுக்காக நீ இப்போ இங்கேருந்து கிளம்பணும்னு பார்க்குற அப்படின்னு எல்லாம் கேட்கும் பொழுது அவர் சொல்கிறார், எத்தனையோ கஷ்டங்களை நான் இந்த உடலால் பட்டேன், அத்தனையிலிருந்து என்னை சுவாமி காப்பாற்றுறார் அப்படின்னா சுவாமியினுடைய ஒரு திட்டம் என்னவா இருக்கும்? நிச்சயமாக சுவாமி என்னை தொண்டு செய்யறதுக்காகத்தான் என்னை காப்பாற்றிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு என்ன ஆசை அப்படின்னா, இந்த உடலில் தெம்பு இருக்கிற வரைக்கும், என்னுடைய உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் அந்த ஈஸ்வரனுக்கு கைங்கரியம் பண்ணிக்கொண்டு வாழ்வதற்குத்தான் நான் ஆசைப்படுகிறேன் அப்படின்னு அக்கா கிட்ட சொல்கிறார். என்னப்பா நீ கைங்கரியம் பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு என்ன, இந்த பரசூருக்கு நான் போய் இருக்கிற எல்லா கோவிலையும் முதல்ல சுத்தம் பண்ணுறேன். அடியார்களெல்லாம் வந்தால் அவர்கள் நிதானமாக பூச்சி போட்டு பயம் இல்லாமல் முதல்ல அந்த ஈஸ்வரனை நிம்மதியாக பார்க்கறதுக்கு எல்லா கோவிலையும் சுத்தம் செய்யறது ரொம்ப அவசியம்னு நான் நினைக்கிறேன். பல இடங்கள் போனதுனால எனக்கு இப்படி ஒரு எண்ணம் இருக்கிறது. அவருக்கு அன்னைக்கு இருந்த எண்ணம் இன்ன வரைக்கும் சத்தியமாக இருக்குது. இன்னைக்கு கூட ஒரு கோவிலுக்கு போனால், அதுவும் இப்போல்லாம் நாம் ரொம்ப ஃபேமஸான கோவிலுக்கு போனால் அதில் ஒரு மாதிரி இருக்குது. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போனால் அந்த கோவில்களில் பெருக்கி மொழுகிறதுக்கு கூட ஆட்கள் கிடையாது. நம்ம புதுசு புதுசாக கோவில் கட்டுறதெல்லாம் முக்கியம் இல்லை. யாரோ ஒரு ராஜா இது மாதிரி ஈஸ்வரன் இங்கே இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சுண்டு அதற்கான ஸ்தல புராணங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு கஷ்டப்பட்டு கட்டியிருக்கார் இல்லையா, அந்த கோவிலை நாம் நன்றாக சுத்தப்படுத்தி அதை நாம் பராமரித்தாலே போதும் அப்படின்னு நான் சொல்லலை, மகாபெரியவா சொல்லியிருக்கேன். புதுசு புதுசாக நீங்கள் கோவில் கட்டுறதுங்கிறது ரெண்டாம் பட்சம்தான். இருக்கிற கோவிலை முதல்ல ஒரு வேளை விளக்குக்காவது நாம் அதுக்கான வேலை பண்ணணும். அங்கே சுத்தம் இருக்கணும், அங்கே அந்த சாநித்தியம் நிறைஞ்சு இருக்கணும், எல்லாரும் போகணும், முதல்ல கோவிலுக்கு எல்லாரும் போகணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் இவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இந்த மக்கள் சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி அந்த கோவிலை நான் சுத்தம் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது நான் ஒரே கோவிலில் இருந்துட்டு பண்ணலை, ஊர் ஊராக போகணும், எல்லா சுவாமியையும் பார்க்கணும், அவர்கள் மேலெல்லாம் நான் பாடணும், என்னுடைய ஒரு நன்றியை நான் முதலில் தெரிவிக்கணும், இப்படியெல்லாம் அவருக்கு ஆசை சொன்னார். அக்காவுக்கு அக்கா குருவாகவும் இருக்கிறதுனால அவருடைய நியாயமான ஆசையை அக்கா புரிந்து கொண்டாள். அதனால் சரிப்பா நீ போயிட்டு வா அப்படின்னு அவரை வாழ்த்தி அக்கா அனுப்பி வைக்கிறார். இவர் எங்கே போகிறாருன்னா திருவெண்ணெய்நல்லூர் போகிறார், திரு ஆமாந்தூர் போகிறார், அப்புறம் திரு முண்டீச்சரம் போகிறார், திருக்கோவலூர் போகிறார். இதெல்லாம் பார்த்து கொண்டு ஒரு ஒரு ஊராக அப்படி இவர்கள் தனியாக போக மாட்டாங்க. இவருக்கு சுற்றி ஒரு பெரிய கும்பலே வரும், எல்லாருமா சேர்ந்து. இவருடைய வழி என்ன? சேவை. இவருடைய வழி முழுக்க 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 சேவை தான், அடியார்கள் சேவை அப்படின்னு தான் இவர் வச்சுட்டு இருந்தாருன்னா எல்லார் கையிலையும் ஒரு பரசுவை கொடுத்து எல்லாரும் பண்ணுங்க, வேலையை பண்ணுங்க, எல்லாத்தையும் நந்தவனத்தை சுத்தம் பண்ணுங்க, இங்கே மண்டபத்தை சுத்தம் பண்ணுங்க, எல்லா இடங்களும் நல்லா க்ளீனாக இருக்கணும், பாத்திரங்கள் எல்லாம் தேய்ங்க, சாமிக்கு சாத்தக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து கவசங்களை எல்லாம் நன்றாக தேயுங்கள், அவர் ஊர்வலத்துக்காக செல்லக்கூடிய அந்த வாகனங்களை எல்லாம் நன்றாக தேயுங்கள் அப்படின்னு ஒவ்வொன்றுத்துக்கும் அவர் இருந்து இருந்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து இப்படி ஒவ்வொரு கோவிலாக அவர் பார்த்து கொண்டே போகிறார். எல்லா இடங்களிலும் ஈசனை புகழ்ந்து பாடல்கள் பாடிக்கொண்டு இவர் எப்படி பார்த்து கொண்டே வருகிறார். திருப்பெண்ணாகடம் அப்படிங்கிற தூங்கானை மாடம்னு ஒரு கோவில் இருக்குது. தூங்கானை மாடம் அப்படிங்கிறது ஒரு ஆனையின் ஷேப்பில் இருக்குமா அந்த கோவிலுடைய அமைப்பானது அப்படி இருக்கும் அப்படின்னு. இவருக்கு கொஞ்சம் மனசு வந்து நிலையில்லாமல் தவிக்கிறது. அவர் எதனால் நிலையில்லாமல் தவிக்கிறது? இத்தனை காரியம் பண்ணுறார், இத்தனை ஈஸ்வரனை வந்து நமச்சிவாய நாமமே வாயில தான் இருக்குது அப்படின்னா கூட மனசு ஏன் அமைதி இல்லாமல் இருக்குன்னா, இவருக்கு இந்த சமண பள்ளியில் கொஞ்ச நாள் இருந்து நாம் இந்த உடலை வைத்துக்கொண்டு செய்யத்தகாத அந்த அந்த இடத்தில் இது செய்யத்தகாத செயல்களை எல்லாம் நாம் செய்திருக்கிறோமே, ஈஸ்வர அபராதங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்கோமே அப்படிங்கிற ஒரு வருத்தமானது அவருக்கு இருந்து கொண்டே இருந்தது. எத்தனையோ கஷ்டங்களை அவர்கள் கொடுத்த போது சுவாமியினுடைய கருணையினால தான் நமக்கு வந்து அதிலிருந்து ஒரு விடிவு கிடைத்தது அப்படிங்கிற ஒரு நன்றியும் அவருக்கு இருந்து கொண்டே இருந்தது. ரெண்டு உணர்ச்சி அவரை வந்து பாதித்து கொண்டே இருக்கிறது. ஒன்று குற்ற உணர்ச்சி, இன்னொன்று நன்றி உணர்ச்சி. நன்றி உணர்ச்சி மேலே ஓங்கும் போது இந்த குற்ற உணர்ச்சி ஓடி வந்து அதுவும் மேலே வந்து உட்கார்ந்துக்கிறது. அதனால தான் அவருக்கு மனம் வந்து நிலையில்லாமல் இருக்கிறது. அதனால் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த புனிதமே இல்லாத இந்த உடம்பை நாம் எப்படியாவது புனிதப்படுத்திக்கணும் இப்போ அப்படின்னு நினைக்கிறார். இது அவருடைய சிந்தனை. இந்த உடலால் நான் நிறைய பாபம் பண்ணியிருக்கேன், அதனால் இந்த உடலை நான் புனிதப்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு அந்த சமணர்களோடு வாழ்ந்ததை ஒரு காலத்தை அவர் நினைத்து பார்த்து அப்படி அவர் நினைக்கிறார். அதற்கு இவர் என்ன வழியாக நினைக்கிறார்னா, சுவாமி கிட்ட வேண்டிக்கிறார். இதை எனக்கு புனிதப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து உங்களுடைய இலச்சினையை எனக்கு போட்டு விட வேண்டும். அப்படி இலச்சினைனா மார்க்கு. இப்போ நிறைய பேர் போட்டுப்பா இந்த சங்கு சக்கரம் அந்த மாதிரி. அந்த மாதிரி அவர் எனக்கும் வந்து இந்த சூலாயுதம், அப்புறம் வந்து காளை மாட்டு சின்னம், அதெல்லாம் வந்து எனக்கு அந்த நந்தியின் சின்னம் அதெல்லாம் போட்டுக்கணும் அப்படிங்கிறதுனால போட்டுக்கணும்னு ஒரு ஆசை அவருக்கு. அதை யாருக்கு போடணும்னா சுவாமியை தான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறார் அவர். அது அடையாள அட்டை மாதிரி, நான் உன்னை சேர்ந்தவன் அப்படிங்கிறத அடையாளப்படுத்திக்கிறதுக்காக இவருக்கு அது ஒன்று தேவைப்படுறது. இதெல்லாம் வந்து அவருக்கே தேவைப்படுறதே, அப்போ அவருக்கு பக்குவமே இல்லையா அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. ஏன் கேட்கக்கூடாதுன்னா, அவருடைய பக்குவத்தை எப்படியெல்லாம் அவர் அடைந்து கொண்டே வருகிறார்னு தான் நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். முழுவதும் பக்குவம் அடைந்த திருநாவுக்கரசர் கடைசி எபிசோடில் தான் வருவார். அந்த எபிசோடில் எப்படி அவர் வரார் அப்படிங்கிறத தான் நம்ம பொறுமையாக அவருடைய வாழ்க்கை சரித்திரமாக இப்போ பார்த்து கொண்டிருக்கும். ஆரம்ப கட்டத்தில் யார் ஒருத்தர் இருந்தாலும் அவர்களுக்கு இது மாதிரியான ஒரு அலைபாயக்கூடிய மனமானது கட்டாயம் இருக்கும். ஏதாவது ஒரு அடையாளம் தேவைத்தான் படும். நெத்தி நம்ம இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று போட்டுக்கிறோம். ஒருத்தர் வந்து இது நாமம் போட்டுக்கிறாங்க, ஒருத்தர் வந்து விபூதி பட்டை போட்டுக்கிறாங்க, ஒருத்தர் கோபி சந்தனம் போட்டுக்கிறாங்க, அப்புறம் ஒருத்தர் வந்து வெறும் சீச்சரணம் போட்டுக்கிறாங்க, ஒருத்தர் கருப்பாக ஒன்று போட்டு வச்சுக்கிறாங்க. ஏதோ ஒரு அடையாளம் தேவைப்படுகிறதா இல்லையா? அந்த மாதிரி இவருக்கு நான் ஈஸ்வரனின் அடியார் அப்படிங்கிற ஒரு அடையாளம் அவருக்கு தேவைப்படுறது. என்னதான் அவரே வந்து வாகீசா திருநாவுக்கரசா அப்படின்லாம் கூப்பிட்டுட்டா கூட இவருக்கு அந்த அடையாளம் இவருக்கு ஏதோ ஒரு பலத்தை கொடுப்பது போல இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்குறோம், சரித்திரத்துலேருந்து பார்க்குறோம். அப்போ இந்த தூங்கானை மாடம் அப்படிங்கிற திருத்தலத்தில் இது யானை படுத்துக்கிறது மாதிரி இருக்குமா. இது ரொம்ப பெயர் பெற்ற திருத்தலம். சுவாமிக்கும் இங்கே வந்து சாநித்தியம் மிக அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. கலிக்கம்பர் அப்படிங்கிற ஒரு அடியார் தொண்டு பண்ணியிருக்கார். மெய்கண்டரின் தந்தையார் அச்சுத காப்பாளர் அப்படிங்கிறவர் இங்கே வாழ்ந்து இறைவனுக்கு தொண்டு பண்ணியிருக்கிறார். இறைவனுடைய சாநித்தியம் மிகவும் அதிகமாக இருந்திருக்கிறது. இப்போது இவர் வந்து ஆளுடைய அரசராக இருக்கிறார். ஆளுடைய அரசர் வந்து நின்று கேட்குறார், எனக்கு உன்னுடைய இலச்சினை வேணும், நான் உன்னோட ஆளுன்னு தெரிஞ்சுக்கணும், தெரியணும் எல்லாருக்கும் அப்படின்னு. சுவாமி கொடுக்காம இருக்க முடியுமா? என்ன கேட்டாலும் சுவாமி கொடுப்பார். அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் என்ன கேட்டாலும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். நாம் என்ன கேட்கணுங்கிறது நாம தான் முடிவு பண்ணி கேட்கணும். இப்போ அவர் கேட்டுட்டார். சுவாமி என்ன பண்ணுறார்? பூதகணங்களில் ஒருத்தரை அனுப்புகிறார். அனுப்பி யாருக்கும் தெரியாது, பூதகணங்கள் வந்தால் அப்படியே பே பே பேன்னு வருவான்னு நினச்சிக்க கூடாது. அவர்கள் வருவதே யாருக்கும் தெரியாது. காரியத்தை முடிச்சுட்டு கம்முன்னு போயிடுவாங்க அவங்க. அப்படி தான் அவர்கள் வந்து ஒருத்தரை அனுப்புகிறார். அவர் யாரும் பார்க்காதபடிக்கு அந்த பூதம் என்ன பண்ணுறது அப்படின்னா, ஒரு கையில் ரிஷபம், ஒரு கையில் சூலம் அப்படின்னு கைக்கு ஒன்றா முத்திரையை வந்து பெரிய ஒலியோடு போட்டுட்டு போயிடுறது. இது வந்து யாரும் பார்க்கல அப்படிங்கிறதுனால இது ரொம்ப சூக்ஷ்மமான ஒரு நிலையில் இது நடந்திருக்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி திருநாவுக்கரசருடைய மனபாரத்தை நீக்குவதற்காக சுவாமி தன்னுடைய பூதகணத்தை அனுப்பி இந்த இலச்சினையை கொடுத்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும். இந்த கோவிலில் இருந்து கைங்கரியங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. கைங்கரியம் ஓரளவுக்கு முடிஞ்சிருக்கு அப்படின்னா அடுத்த கோவில் எது அப்படிங்கிறது திருநாவுக்கரசருடைய உள்ளத்தில் சுவாமி வந்து சொல்வதாகத்தான் ஒவ்வொன்றும் இருக்கும். அப்படித்தான் இவர் இந்த கோவில்லேருந்து கிளம்பணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு ஒரு உத்தரவு வருகிறது. அதற்கப்புறம் அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா அங்கிருந்து திருவரத்துறைக்கு போகிறார். அதுக்கப்புறம் திருமுதுக்குன்றம் போகிறார். எல்லா இடங்களிலும் பாடல்களை பாடிக்கொண்டே போகிறார், சேவைகளை செய்கிறார்.
தல வரிசை பாடல்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க பாடல்கள் எல்லாம் நாம் எடுத்து ஒவ்வொன்றா படித்து அந்த பாடல்கள் அந்தந்த ஸ்தலங்களுக்கு என்ன எழுதியிருக்கார் அப்படின்னு நாம் நல்லா அனுபவிக்கலாம். நிறைய இருக்கிறது இணையதளத்தில், அதையெல்லாம் நாம் அனுபவித்து கொண்டே படிக்கலாம் இதையெல்லாம். அப்புறம் திருமுதுகுன்றத்துக்கு போயிட்டு அங்கேயும் சேவைகள் எல்லாம் செய்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு ஈஸ்வரன் மட்டுமே தான் அவருடைய மனதில் இருக்கிறார். அவர் அவரையே நினைத்து கொண்டு தொடர்ந்து பயணத்தை பண்ணி கொண்டிருக்கார். இலக்கு இல்லை, எங்கு போகப் போகிறார் என்று தெரியவில்லை. திடீரென்று அவருடைய மனசுல ஒரு எண்ணம் உருவாகிறது. அவர் எண்ணம் உருவாகுவதற்கும் அங்கு கிளிகள் பறந்து வருவதற்கும் சரியா இருக்கு. போகிற வழியில் அந்த கிளிகள் சொல்வது தன்னுடைய எண்ணத்தை அப்படின்னு நினச்சிக்கிறார். என்ன எண்ணம் அப்படின்னா, உனக்கு முக்தி வேணுமா, சிதம்பரத்துக்கு வா அப்படின்னு அந்த கிளிகள் சொல்வதாக இவருக்கு தோன்றுகிறது. இவர் வந்து எல்லா அடியார்களை காட்டிலும் இவர் கொஞ்சம் வித்தியாசமானவர். ஏன் அப்படின்னு சொன்னால், இவருக்கு இறைவனுக்கு தான் அடியார் என்று நினைப்பதை காட்டிலும் இறைவனுடைய அடியார்களுக்கு தான் அடியார் அப்படின்னு நினைக்கிறதுல தான் இவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் இப்படி இவர் அந்த கிளியை கூட இறைவனுடைய அடியாராக நினைக்கிறார். அந்த கிளியின் சொல்லை கேட்டு தனக்கும் அந்த ஒரு எண்ணம் இருக்கிறது, முக்தி பெற வேண்டும் என்றால் நீ சிதம்பரத்திற்கு வா அப்படின்னா இறைவன் நம்மை சிதம்பரத்திற்கு அழைக்கிறார் அப்படின்னு நினைத்து கொண்டு புரிந்து கொண்டு அவர் சபாநாயகராக இருக்கக்கூடிய அந்த தில்லையம்பல நடராஜனை பார்ப்பதற்காக சிதம்பரத்திற்கு செல்கிறார். அங்கு அவரை